தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். கூடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பல் பூண்டு, 2 பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருவோம். ரொம்ப அந்த பொன்னிறமாக வறுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரியெல்லாம் இதை வதக்க தேவையில்லை. லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. அந்த பச்சை ஸ்மெல் இருக்கவே கூடாது. இப்போ இதில் 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, அடுத்து மஞ்சள் தூள். வதங்கட்டும். தக்காளி வதங்கிறதுக்குள்ளே தேங்காயை அரைச்சிடலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி ஊற்றிடலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கினதும் தண்ணி ஊற்றிடலாம். இதில் நம்ம தேங்காயும் பொட்டுக்கடலையும் அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். நல்லா ஊற்றிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து ஊற்றுங்க. பொட்டுக்கடலையெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால சீக்கிரமாக கெட்டியாயிரும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டால் நல்லது தான். உப்பு சரி பார்த்துட்டு உப்பு சேர்த்துடலாம். கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அவ்வளோதான். நான் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றுனதுனால ரொம்ப கெட்டியாகாமல் நல்லா ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து இட்லி இந்த குழம்புக்குள்ளே ஊற வச்சு சாப்பிட்ணும். அந்த அளவுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப கெட்டியாக பண்ணாலும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இட்லியை முங்க முங்க ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டு அப்படியே எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். ஒரு பக்கம் நம்ம இட்லி ஊற்றினோம், இட்லி ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. பாம்பே சட்னியோட நியூ வெர்ஷன் இது. நான் புதுசாக வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன்.